ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன் அத்தியாயம் 40. 16 வயசு பையன் தாயாய் நண்பனாய் அத்தானை தாங்கி தோளணைத்து தேற்றியவர். அத்தானின் குடும்பத்தை பற்றி சொந்த பந்தம் ஊரே மறந்துவிட்ட போது பெண் தெய்வமாய் வந்து எங்களை ஆதரித்தவள் ஜோவி. அத்தாங்கிட்ட பணம் இருந்தது, எங்ககிட்ட பசி இருந்தது. குறுக்கே நின்றது சில அடிப்படை குணங்கள். கூப்பிட்டு கொடுத்தா கூட என் அப்பா வாங்கிக்க மாட்டார். எங்களுக்காக தாலி கட்டிய பொண்டாட்டியை அங்கே எங்கள் வீட்டில் கொண்டு வந்து விட்டார். அதைத்தான் அவரால் செய்ய முடியும். ஆனால் எங்களை எங்கள் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு எல்லாம் செய்தது ஜோவிதான். சொந்தக்காரங்க சண்டைக்கே வந்துட்டாங்க. அவங்கள எவ்வளவு தைரியமாக தென்னாவட்டா பேசி சமாளித்தால் தெரியுமா? அம்மா சொன்னா அதை தட்டாமல் ஜோவி செய்வா. அந்த அளவு அம்மா மேலே ஜோவிக்கு நெருக்கம், அன்பு. அத்தான் என்னை பார்த்து தலைகுனிய காரணம் நீதான் ஜோவி. அவர் கூட சேர்ந்து வாழ ஏதோ ஒன்று உன்னை தடுக்குது. அது என்ன ஏதுன்னு நாங்கள் கேட்க மாட்டோம். ஆனால் உன்னை தவிர அத்தானுக்கு உறவுன்னு சொல்ல யாரும் இல்லை. நீயும் அவரை தள்ளி வச்சா என்ன அர்த்தம்? அவர் கூடவே இருந்து சண்டை போடு, அவர் செஞ்ச தப்பை சுட்டி காட்டு, தண்டனை கொடு, கூடவே நீயும் இரு என்றாள் ஜோவி. ஜோவி எதுவுமே பேசலை, மற்றவர்களும் எதுவும் பேசலை. 2 நாள் அங்கேயே இருந்து ஜாலியா ஜோவி கூடவும் குட்டிப்பெண் கூடவும் பொழுதை கழித்துவிட்டு காரிலேயே ஹாஸ்டல் வந்துவிட்டாள். நாட்கள் நகர்ந்தது. ஜோவிக்கு வீட்டில் போர் அடித்தது. முன்பெல்லாம் போர் அடித்தால் அக்காவும் தங்கையும் காரை எடுத்துக்கொண்டு எங்காவது ஊர் சுற்ற போவார்கள். இப்போது அது முடியவே இல்லை. அக்காவிற்கு குழந்தை இருப்பதால் அப்படி உடனே எல்லாம் எங்கேயும் கிளம்பிவிட முடியாது. 2 மாதம் முடிந்துவிட்டது. ரிசல்ட் வந்தது. இருவரும் பாஸாகி விட்டார்கள். ஜெகன் பார்கவியுடன் ஜோவியும் பொன்மலரும் ஊருக்கு சென்றார்கள். வேலாயுதமும் வள்ளியும் அவர்களை வரவேற்று உபசரித்தார்கள். பார்கவிக்கு வள்ளியை ரொம்ப பிடித்து விட்டது. 3 நாட்கள் அங்கேயே தங்கி மார்க் ஷீட் வாங்கி கொண்டு வந்தாள். செவ்வந்தியும் அவர்களை வந்து பார்த்துவிட்டு சென்றார். ஜோவி வந்ததை கேள்விப்பட்ட நெருங்கிய சொந்தங்கள் வந்து பேசிவிட்டு போனார்கள். அதன் பிறகு நாட்கள் வேகமாக ஓடியது. பார்கவி ஜோவியிடம் நேரடியாக, எப்போ உன் புருஷன் வீட்டுக்கு போக போற என்று கேட்டுவிட ஜோவிகா திடுக்கிட்டாள். என்னம்மா, என்னை வீட்டை விட்டு போன்னு சொல்றியா என்று அழுகையுடன் கேட்க, உன் புருஷன் கூட வந்து காலம் பூரா எங்கள் கூட இரு, யார் வேண்டாம்னா? ஆம்பளை பிள்ளை இல்லாத வீடு இது. நீயும் உன் புருஷனும் இங்கே இருந்தா எனக்கு சந்தோஷம். போ, சாமர்த்தியம் இருந்தா அவரையும் உன் கூட கூட்டிக்கிட்டு வா என்றார்.
அவர் அத்தான் மாதிரி இல்லை. அத்தான் அக்கா மேலே பாசமாக இருப்பார், எது கேட்டாலும் செய்வார். இவர் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார். பணம் எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பார். மற்ற விஷயங்களில் அவரை நாம் வளைக்க முடியாது. பிடிவாதமான ஆள். அவர் காரியம் நடக்கணும்னா என்ன வேணும்னாலும் செய்வார். இரக்க குணம் இருக்கும், எல்லாரையும் ஆதரிப்பார். ஆனால் என்னால் அவர் கூட எல்லாம் போய் வாழ முடியாது என்றாள். அடிக்கடி அம்மாவுக்கும் மகளுக்கும் இப்படி வாக்குவாதம் வந்தது. திருமணமான பெண்களிடம் எல்லா அம்மாக்களும் கடுமை காட்டுவது இயல்பு. ஏனென்றால் அம்மா அப்பாவிற்கு பெண்கள் எப்போதுமே குழந்தைகள்தான். இவர்கள் செல்லம் கொடுத்து கொஞ்சினால் கணவனின் சின்ன கடுமை கூட அவர்களை பெரிதாக தாக்கும். எனவேதான் எல்லா அம்மாக்களும் மகள்களிடம் திருமணத்திற்கு பிறகு இப்படி நடந்து கொள்கிறார்கள். அன்று சனிக்கிழமை அரை நாள் மட்டும் லீவு போட்டுவிட்டு ஜோஷியும் பொன்மலரும் சினிமாவுக்கு போகலாம் என்று பிளான் பண்ணி ஜோவி டிரைவருடன் காரில் போய் அந்த ஃபேக்டரி முன் நின்றாள். அது அவளை மிரட்டியது. மிகப்பெரிய கட்டிடம், அதுவும் முன்பக்கம் முழுவதும் கண்ணாடியால் ஆனது. ஃபேக்டரி சற்று தள்ளி உட்பக்கமாக இருந்தது. தனித்தனி பாதைகள். அங்கே வாட்ச்மேன்கள் இருந்தார்கள். பொன்மலரை பார்க்கணும் என்றதும் பேர், ஊர், ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாம் முன்புறம் இருந்த நோட்டில் எழுதிவிட்டுத்தான் உள்ளே சென்றார்கள். முன்புறம் இருந்த பெரிய கதவை திறந்து உள்ளே போக ஜில்லென குளிர் தழுவி கொண்டது. முன்பக்கம் மிகப்பெரிய போட்டோ சந்தன மாலையுடன் இருந்தது. ஆலிவனின் அம்மா அப்பா போட்டோ பார்த்ததும் கையெடுத்து கும்பிட்டாள். பிறகு ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட போய் பொன்மலர் என்றதும் இவளை ஏற இறங்க பார்த்துவிட்டு அவங்களுக்கு நீங்கள் என்ன உறவு என்று கேட்க ஃப்ரெண்டு என்றாள். அந்த நேரம் அழகான மாடர்ன் உடை அணிந்த பெண் வந்து ரிசப்ஷனிஸ்ட் பெண்ணிடம் பேசினாள். உண்மையில் இந்த பெண் பெரிய மாடல் அழகி போலதான் இருந்தாள். ஜோவிதா ஆச்சரியமாகத்தான் அவளை பார்த்தாள். ஆனால் அந்த இரு பெண்களும் ஜோவியை பார்த்து முறைத்துவிட்டு தங்களுக்குள் ஏதோ பேசி சிரித்து கொண்டார்கள். அந்த இரு பெண்களுக்கும் பொன்மலரை பிடிக்காது. காரணம் பெரிதாக ஒன்றும் இல்லை. இவர்கள் அவளை விட சீனியர்கள். இவர்கள் தப்பு செய்தால் எல்லார் முன்பும் திட்டுவார்கள். அதுவே பொன்மலர் என்றால் தப்பை சுட்டிக்காட்டி சரியா செய்ய சொல்வார்கள், அவ்வளவுதான். முரளி சார் கொழுந்தியா, அந்த பவரில் தான் இப்படி பண்ணுறாங்க என்று பொறாமைப்பட்டார்கள். அந்த அலுவலகத்தை பொறுத்தவரை பொன்மலர் முரளியின் கொழுந்தியா. அவர்தான் வேலை போட்டு கொடுத்து இருக்கிறார்.
என்றுதான் தெரியும். ஆலிவனை பொன்மலர் நேரடியாக பார்க்க வேண்டியதே இல்லை. எதிர்பாராமல் சந்தித்தால் விஷ் பண்ணுவதோடு சரி. அதனால் அவர்களின் உறவு முறை பற்றி எல்லாம் யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி பொன்மலரின் ஹெட் அன்று லீவு. எனவே அசிஸ்டண்ட் கிட்டத்தான் காலையில் அரை நாள் லீவு வேணும் மேடம் என்று கேட்டிருந்தாள். உனக்கு கொடுத்த வேலையை முடிச்சிட்டு போகலாம் என்றாள். பொன்மலரும் சரி என்று செய்தாள். அன்று பார்த்து மிக கடினமான வேலையை அவரிடம் கொடுத்தாள். காரணம், அந்த அசிஸ்டண்ட் ஷீலாவுக்கும் இவளை பிடிக்காது. வேற என்ன, முரளியின் உறவு என்று அவளை அனைவரும் ஒரு மதிப்புடன் பார்ப்பது பிடிக்காது. இவளை விட அதிகமாக படித்து சர்வீஸ் பண்ணின என்னை விட இவ என்ன பெரியவளா என்ற எண்ணம். இன்று ஹெட் திடீரென லீவு போட்டுவிட்டார். இன்னைக்கு என்கிட்ட வந்துதானே ஆகணும் அவ என்று நினைத்தவளுக்கு பொன்மலர் அரை நாள் லீவு கேட்கவும் கொண்டாட்டமாக போய்விட்டது. வரட்டும், நீ எப்படி இன்னைக்கு போறாய்ன்னு நானும் பார்த்துடுறேன் என்று கருவிக்கொண்டு 11 மணிக்கு மேல் பெரிய வேலையாக கொடுத்தாள். பொதுவாக இதையெல்லாம் 3-4 பேர் சேர்ந்து பிரித்து கொண்டுதான் செய்வார்கள். ஒரே ஆளாக செய்ய முடியாது. செய்தால் ரொம்ப நாளாகும். அதை எடுத்து பொன்மலரிடம் கொடுத்து செய்ய சொல்ல முதலில் அதை செய்யவே தடுமாறினாள். பிறகு தட்டு தடுமாறி தப்பும் தவறுமாக முதலில் செய்து அவளிடம் திட்டு வாங்கி பிறகுதான் ஒரு புரிதல் வந்தது. வேலையை தொடங்கினாள். இதற்குள் அந்த மாடல் பெண் ஷீத்தல் வந்து இவனிடம் பொன்மலரை பார்க்க யாரோ ஒரு பெண் வந்திருக்கிறாள் என்றதும், ஓஹோ, ஃப்ரெண்டு கூட வெளியே போகத்தான் இந்த லீவா, இருடி உனக்கு வைக்கிறேன் ஆப்பு என்றுதான் அந்த வேலையை கொடுத்தது. அந்த ரிசப்ஷன் பெண் ஜோவியை கண்டுக்கவே இல்லை. அவள் வேலையை பார்த்தாள். 2-3 முறை போய் பொன்மலரை பார்க்கணும் என்று சொல்ல, அப்படியெல்லாம் நினைச்ச உடனே யாரையும் பார்க்க முடியாது. இதென்ன டப்பா கம்பெனியா அப்படின்னு நினச்சிங்களா? இன்டர்நேஷ்னல் கம்பெனி என்றவள் சொந்தம்னு ஒரு பட்டிக்காட்டை கொண்டு வந்தது பத்தாதுன்னு அவளை பார்க்கறதுக்கு வேறையாகும் என்று அவளுக்குள் முனக, முதலில் ஜோவிக்கு சரியா காதில் விழலை. சரி, ஏதோ டென்ஷனில் அந்த பொண்ணு பேசுது அப்படின்னு விட்டுட்டு போய் சோஃபாவில் அமர்ந்து ஃபோனை பார்த்தவளுக்கு அதன் பிறகு 1 மணி நேரம் கழித்தும் பொன்மலர் வரலை என்றதும் அவளுக்கு கோபம் வந்துவிட்டது. இனி பொன்மலர் வந்தாலும் எங்கேயும் போக முடியாது. என்ன கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க, கேட்டால் பெருசாக இன்டர்நேஷ்னல் கம்பெனியாம் என்று அவளுக்கு வந்த கோபத்தில் விறுவிறுவென உள்ளே சென்றாள். முதலில் ரிசப்ஷன் பெண் இவளை கவனிக்கலை. போனை பார்த்து கொண்டு இருந்தாள். இவள் உள்ளே போகும்போதுதான் பார்த்தாள். ஏய் ஹலோ, உள்ளே போகக்கூடாது என்று போனை அணைத்துவிட்டு வெளியே வந்து இவளும் ஓட அதற்குள் ஜோவிதா உள்ளே போய்விட்டாள். பெரிய ஹால் மாதிரி நிறைய தடுப்புகள் இருந்தது. அனைவரும் கம்ப்யூட்டரின் முன் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அங்கே இருந்த ஒருத்தரிடம் பொன்மலரை பார்க்கணும், அவ எங்கே என்று கேட்டாள். என்ன நீங்க இப்படி திடீர்னு இங்கே வந்து கேட்குறீங்க? ரிசப்ஷனில் தான் கேட்கணும் என்றார். நானும் 2 மணி நேரமாக கேட்டுட்டேங்க, பதில் சொல்லத்தான் ஆள் இல்லை. என்ன கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க? மன்னாரன் கம்பெனியை விட மோசமாலாம் இருக்கும் போல, ஒருத்தரும் ஒழுங்கா இல்லை என்றதும் அங்கே அமர்ந்திருந்தவர்களுக்கு கோபம் வந்தது. என்னம்மா நீ தேவையில்லாமல் பேசுற, முதல்ல இங்கே இருந்து வெளியில போ என்று சத்தம் போட அந்த ரிசப்ஷன் பெண் ஓடி வந்து, சார் நான் சொன்னேன், இவங்க தான் கேட்கல வந்துட்டாங்க என்று சொல்ல ஜோவி அவளை முறைத்தவள், பொய் சொல்லாத, 2 மணி நேரம் என்னை வெளியே உட்கார வச்சுட்டு இப்படி பொய் சொல்கிற, யார் எங்கே மேனேஜர், வர சொல்லு, பொன்மலரை கூப்பிடு என்றாள். இங்கே 5 தளங்களில் தனித்தனி பிரிவில் அவரவர் தனித்தனி பிரிவு, அவரவர் பிரிவில் இருப்பவர்களைத்தான் அவர்களுக்கு தெரியும். பொன்மலர் ஃபைனான்ஸு பிரிவு, எனவே அவங்க இங்கே இல்லை, வெளியில் போங்க முதல்ல என்று அந்த பிரிவின் மேனேஜர் சத்தம் போட இவளுக்கு அதைவிட கோபம் வந்தது. பட்டன கையில் கிடைத்த ஏதோ ஒன்றை எடுத்து அங்கே இருந்த கம்ப்யூட்டரில் எரிய அவ்வளவுதான். அனைவரும் எழுந்து வந்து, ஏய் லூசா, நீ இங்கே வந்து ஏன் கலாட்டா பண்ணுற? போச்சு கம்ப்யூட்டர் போச்சு, இப்போ யார் பதில் சொல்கிறது என்றவர், இந்த பெண்ணை பிடிங்கம்மா என்று சொல்ல அனைவரும் பயந்தார்கள். பிடிமா என்று அவர் கத்த 2 பெண்கள் ஓடி வந்து அவளை பிடித்து கொள்ள, ஏய் விடு, என்னை விடு என்று அவள் போராட அந்த ரிசப்ஷனிஸ்ட் கோபத்தில் ஜோவிதாவை பட்டன அறைய, ஏய் ஏமா அடிக்கிற என்ற அந்த பகுதி மேனேஜர் கத்த அந்த கம்பெனி எம்டி திலீபனுக்கு ஃபோன் பண்ணி பிஏவிடம் பேச உடனே லிஃப்டில் எம்டியும் பிஏவும் வந்துவிட்டார்கள். என்னம்மா வேணும் உங்களுக்கு என்று கேட்க, சார் பொன்மலர்னு ஒருத்தரை பார்க்க வந்தாங்க, அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க, நேரம் ஆகும்னு சொன்னேன், அதுக்குத்தான் இந்த கலாட்டா பண்ணுறாங்க என்றார் ரிசப்ஷனிஸ்ட். யாரு பொன்மலரா என்றார் எம்டி. அவங்கள கூப்பிடு என்றார். ஏய் என்ன விடு விடுடி என்று ஜோவிதா கத்த அவர்கள் அவளை விடலை. அவளுக்கு மூச்சு வாங்கியது. அடுத்த 5 நிமிடத்தில் பொன்மலர் ஓடி வந்தாள். ஜோவியை பார்த்ததும், ஐயோ என்னடி இது என்று அலறியவள், விடுங்க இவளை விடுங்க, முதல்ல ஏன் இவளை இப்படி பிடிச்சு வச்சிருக்கீங்க என்று பொன்மலர் கேட்க, இந்த பொண்ணு ஏதோ இந்த கம்ப்யூட்டரை உடைச்சிருக்கு, விட்டா ஆஃபீஸையே உடைச்சிருவா. இப்படிப்பட்டவையெல்லாம் ஏன் உங்களை பார்க்க இங்கே வர்றாங்க பொன்மலர்? உங்கள் மேலே தான் நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம். இந்த கம்ப்யூட்டருக்கான பணத்தை உங்கள் சம்பளத்தில் இருந்து தான் பிடிப்போம். முதல்ல நீங்கள் இவங்களை வெளியே கூட்டி போங்க என்றார் எம்டி. சார், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் என்று மேனேஜர் சொல்ல, வேண்டாம், இவங்க முரளி சாருடைய ரிலேஷன், அவரை வச்சு பேசிக்கலாம், சார் வேற வந்துட்டாரு என்ற எம்டி இவங்களை இழுத்து வெளியே கொண்டு போங்க என்றதும் ரிசப்ஷன் மற்றும் மேலும் 3 பெண்கள் அவளை பிடித்து இழுத்து போக, விடுங்க விடுங்க, அவ யாருன்னு தெரியுமா என்று மலர் சொல்ல, வாயை மூடிடி எருமை, எல்லாம் ஒன்னால தான், பெரிய கம்பெனி, பிச்சைக்காரன் கம்பெனி, இங்கே எதுவுமே சரியில்லை, இங்கே வேலை செய்யவா அங்கே இருந்து வந்த என்று அவள் சொல்ல, அந்த ரிசப்ஷனிஸ்ட் அவளை கோபத்தில் பிடித்து தள்ள, ஜோவி என்று பொன்மலர் கத்த கீழே விழப்போனாள்.